வணக்கம், big topic with Karthick MaayaKumar. December வந்தாலே நமக்கு பயம்தான் இல்லைன்னு சொல்லலை, இயற்கை பேரிடர்கள் சார்ந்த பயம் இருக்குன்னு பார்த்தா கொரோனா வேற அதோட வேலையை இப்போ திரும்ப காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Brace yourself guys. ஆக்சுவலாக இது முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்காக மட்டும்தான், பயமுறுத்த கிடையாது. இது நான் தெளிவாக டிஸ்க்ளைமரில் கொடுக்கறதுக்கு காரணம் இருக்குது மக்களே. ஏன்னா நம்ம இந்தியாலையும் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் நார்த்தை விடுங்க, சவுத்தில் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. நான் சொல்கிற இந்த விஷயங்களோட வீரியம் இந்த கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும். குறிப்பாக மாஸ்க் அணிவதற்கான தேவை இருக்குல்ல, அது சார்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வே கிடைக்கும். ரைட்டு, நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 300 நியூ கேசஸ் பதிவாகியிருக்கு. COVID-19 சொல்கிறேன், 300 பேர் ஒரே மாநிலத்தில் புதிய தொற்றாளர்களாக உள்ளே வந்திருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அங்கே ரேப்பிடாக நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது வரைக்கும் கேரளாவில் ஒட்டுமொத்த கேசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2341 பேர். கடந்த 24 மணி நேரத்தில் கேரளாவில் மட்டும் 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த COVID-19 தொற்றுக்கு இலக்காகி 3 பேர். அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் கர்நாடகாவுக்கு போனீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் 2 நியூ கேசஸ், 4 நியூ கேசஸ், அதிகபட்சம் 10 வரைக்கும் இருந்துச்சு. அது அப்படியே இப்போ டபுளாக இருக்குங்க, 20 நியூ கேசஸ். அது மட்டும் இல்லை, 2 பேர் உயிரிழந்திருக்காங்க கர்நாடகாவில். ஸோ நமக்கு பக்கத்து மாநிலங்கள் தான் இது ரெண்டுமே, கேரளாவும் கர்நாடகாவும். இது வரைக்கும் கொரோனா இப்படி வேலையை திரும்ப காட்ட ஆரம்பிச்சிருக்குன்னா தமிழ்நாடு ரொம்ப தூரம்லாம் கிடையாது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த கொரோனா தொற்றுக்கு இலக்காகி உயிரிழக்கிறாங்கள அவங்களோட பிரேதங்களில் இருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இது என்ன புதுசாக இருக்குது? கொரோனா டெத் அப்படின்னா அவங்கள அதுக்கப்புறம் என்னென்ன சடங்குகள் இருக்கோ அதை சார்ந்தெல்லாம் பண்ணிவிடுவாங்க. ஒரு சில கொரோனா டெத் சார்ந்த சடங்குகள் கூட பெருசாக பண்ண முடியாது, ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்துருந்தோமே. எதுக்கு சாம்பிளை பிணங்கள்லேருந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய விஷயம் இங்கே தான் மக்கள் இருக்குது. ஏன்னா திடீர்னு இது போல் ரேப்பிடாக கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்படுதுன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. அதோட புது புது வேரியன்ட்ஸ் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு வேரியண்ட்டாவது புதுசாக தலை தூக்கி இருக்கணும், வீரியத்தில் தலை தூக்கி இருக்கணும். அந்த வகையில் பார்க்கப்படுறது தான் JN1. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பல வீடியோஸில் பேசிக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் இதில் அதை பற்றி பல விஷயங்கள் பார்க்க தான் போகிறோம் தொடர்ந்து. இந்த JN1 பக்கமாக தான் உலக நாடுகளே திரும்பி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 36 நாடுகளுக்கும் மேலே இது கால் பதிச்சிடுச்சு. இந்தியாவை விட்டு வச்சு தான் கேட்டீங்கன்னா கிடையாது. கடந்த சனிக்கிழமை தான் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு நம்ம இந்தியாவிலே JN1 பரவ ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த JN1 வேரியண்ட்டாக ஒரு வேளை நம்ம சவுத்தில் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அப்படின்ற ஐயம் காரணமாக தான் இறந்து போன இந்த கோவிட் பேஷண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களோட உடம்புல இருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா அப்போ என்ன சொல்ல வர, JN1 பாதிச்சுதுன்னா நம்ம செத்துருவோமா? இதுதான் உண்மையானு கேட்டீங்கன்னா கிடையாது மக்களே. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரு நல்ல செய்தியாக இருக்குன்னு நான் சொல்லியே சொல்கிறேன்.
கேரளா, அதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா JN.1 பாதித்த மொதல் பேஷண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு 79 வயது பெண்மணி. இந்த அம்மாவுக்கு முதல்ல JN.1 பாதிப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, இதுதான் இந்தியாவில் பதிவான மொதல் JN.1 case. எங்கே? கேரளாவில். இந்த அம்மா இப்போ உயிரோடு தான் இருக்காங்க, பூரணமாக குணம் அடைஞ்சிட்டாங்க, கொரோனாலிருந்து முழுமையாக விடுபட்டாங்க. ஸோ JN.1 பாதித்தாலும் நாம் உயிர் பழைக்கலாம், பயப்பட வேண்டாம். ரைட்டு. இந்தியா சார்ந்த புள்ளி விவரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த 2021 வருஷம் மே மாதத்துக்கு பிற்பாடு இப்போ தான் நியூ கேசஸ் எண்ணிக்கை உயர ஆரம்பிச்சிருக்கு, அதிகமாக மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. நேற்றுக்கு ஒரு நாளில் மட்டுமே 614 நியூ கேசஸ் நம்ம இந்தியாவில் பதிவாகியிருக்கு. ஆக்டிவ் கேசஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 2669 நிற்கிது. இந்த கோவிட் பாசிட்டிவ் சாம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் 21 கேசஸ் JN.1 கேசஸாக இப்போ கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. குழம்பாதீங்க, தெளிவாக சொல்கிறேன். இந்த கோவிட் பேஷண்ட்ஸ்னு இப்போ புதுசாக உள்ளே வந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்டேருந்து எடுக்கப்படுற சாம்பிள்ஸ் இருக்குது பாருங்க, அதை டேட்டா பேஸ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே ஆய்வு பண்ணி பார்த்ததில் அனுப்பி வைக்கப்பட்ட சாம்பிள்ஸில் 21 சாம்பிள் JN.1 பாதித்தவங்களோட சாம்பிள்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம கோவா இருக்குல்ல, அங்கேருந்து தான் அதிகப்படியான JN.1 cases பதிவாகியிருக்கு, 19 கேசஸ். நம்ம கண்ணு முன்னாடியே கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இப்போ ரேப்பிடாக மாற ஆரம்பிச்சிருக்கு. நமக்கே இது சார்ந்த அலர்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா, மத்திய அரசும் மாநில அரசுகளும் அலர்ட் இல்லாமையா இருக்கும். அவங்க முன்னெச்சரிக்கை பணிகள் சார்ந்த ஆயத்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, இவங்களை பற்றி சொல்லலாம். இந்த JN.1 பற்றி அவசர ஆலோசனை நம்ம நடத்தி ஆகணும்னு இப்போ ஒரு ரிவ்யூ மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங்கில் அவங்க எதை பற்றி முக்கியமாக பேச போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிட் பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களையே இந்த லங் டிசீஸால் பாதிக்கப்பட்டவங்களாம் யார் யார், இன்க்ளூடிங் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டவங்க யார் யார், இது போல் பகுப்பாய்வு பண்ணிவிட்டு அவங்க கிட்டே இருந்து மேண்டிட்ரியாக சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா JN.1ஓட வீரியம், தாக்குதல் வீரியம் அதிகமாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் நிலவரதுனால தான் இந்த லங் டிசீஸால் பாதிக்கப்பட்ட கோவிட் பேஷண்ட்ஸ், அப்புறம் இந்த நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட கோவிட் பேஷண்ட்ஸ்னு இவங்க கிட்ட இருந்து சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெனட்டிக் சீக்வன்சிங்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பிள்ஸை பயன்படுத்தி தான் இந்த ஜெனட்டிக் சீக்வன்சிங்கை மேற்கொள்ள முடியும். எதுக்காகப்பா ஜெனட்டிக் சீக்வன்சிங்னு கேட்டீங்கன்னா, தெளிவாக சொல்கிற மக்களே, இந்த மியூட்டேஷன் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு வேரியண்ட்டை வெளியே வருது பார்த்தீங்கன்னா கொரோனா கேஸில், இது எல்லாமே ஒவ்வொரு மியூட்டேஷன்னு சொல்லலாம். ஒரு கொரோனா வைரஸோட மரபணுல மாற்றம் ஏற்படும். இதுவே ஒரு முறை மாற்றம், இருமுறை மாற்றம், பல முறை மாற்றமாக மாறிக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு மியூட்டேஷன் ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு அந்த வைரஸ் ஸ்ட்ராங் ஆகிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி JN.1 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இதை ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜெனட்டிக் சீக்வன்சிங் அப்படின்றதான் இன்றியமையாத ஒன்று. ஸோ அந்த வேலையை தான் ஆரம்பிப்பாங்க இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில். இதில் மாநில அரசோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாநிலத்தில் இந்த கோவிட் பேஷண்ட் யாருன்னா வராங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு நான் சொல்கிற முன்னாடி சொன்ன அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு வச்சுங்க, அவங்க கிட்ட இருந்து சாம்பிள்ஸை மாநில அரசு எடுத்து அதை இன்சாக்காக இருக்குல்ல, அதாவது இந்தியன் SARS-CoV-2 genomics consortium, அந்த முகமைக்கு சென்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆய்வு பணிகள் முழுமையாக மேற்கொள்ளப்படும். ஏன்பா இந்த முகமை எது கீழே வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ICMR இருக்குல்ல, Indian Council for Medical Research, இவங்களுக்கு கீழே இருக்க ஒரு குரூப் ஆஃப் லெபார்டரிஸ் தான் இந்த இன்சாகாக். இப்போ புரிஞ்சிருக்கும் எங்கே ஆரம்பிச்சு எங்கே செயின் முடியுதுன்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டாங்க. ஒருவேளை இந்தியாவில் கொரோனா ஸ்ப்ரெடிங் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா செகண்ட் வேவ் யாரும் மறந்துருக்க மாட்டோம். நம்ம இந்தியாவில் கொத்து கொத்தா பிணங்கள் எரிக்கப்பட்ட காட்சிகள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அந்த நேரத்தில் எழுந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டு, நாம் இங்கே தயாராக இல்லை, இவ்வளோ அளவுக்கு ரேப்பிடாக ஸ்ப்ரெட்டிங் நடக்குன்ற விஷயம் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தோம், நாம் அலட்சியம் காட்டிட்டோம். நம்ம மட்டும் இல்லை, உலக நாடுகள் அலட்சியம் காட்டிடுச்சு. நாம மட்டும் இந்த ஆக்சிஜன்களில் எந்த அளவுக்கு இந்த படுக்கை வசதிகள் இருக்குது, குறிப்பாக ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் எந்த அளவுக்கு கையிருப்பில் இருக்குது, இது எல்லாத்துலேயும் நம்ம கரெக்டாக ப்ரிகாஷன் சார்ந்த ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தோம்னா அவ்வளோ உயிர்கள் போயிருக்காது. ஸோ இதுதான் உயிர்கள் போக காரணமாக இருந்துச்சுன்னு பெரிய குற்றச்சாட்டு எழும்புச்சு. அது திரும்ப வரக்கூடாதுன்னு தான் இந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கும் போது பார்த்தீங்களா, அங்கே இது சார்ந்த முடிவுகளை எடுக்க போகிறாங்க. அதாவது மாக் ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் ஸ்ப்ரெட்டிங் நம்ம நாட்டில் ரேப்பிடாக மாறிடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் என்னென்னலாம் நம்ம பண்ணணும், இதை முன்கூட்டியே ஒரு ஒத்திகை பார்த்துருவோம் நம்ம. அதை தான் மாக் ட்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை 3 மாதங்களுக்கு ஒரு முறை கட்டாயமாக பண்ணியே ஆகணும். ஏன்னா எப்போ ஸ்ப்ரெட் ரேப்பிட் ஆகும்னு யாருக்கு தெரியும், அதுக்குள்ள நம்ம ரெடியாக இருக்கணும். COVID-19 ப்ரிப்பேர்ட்னஸ்க்கான இந்த மாக் ட்ரில் இருக்குல்ல, இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சஃபிஷியன்ட் ஸ்டாக்ஸ் ஆஃப் மெடிசன். அதாவது ஒவ்வொரு மருத்துவமனையிலும் சரி சுகாதார மையங்களையும் சரி எந்த அளவுக்கு மருந்துகள் கையிருப்பில் இருக்குது, இதை ஃபுல்லாக செக் பண்ணணும். போதுமான அளவுக்கு மருந்துகள் கையிருப்பில் இல்லைன்னா அங்கே மருந்துகளை கூடுதலாக வரவழைச்சி போதுமானதாக மாற்றி வைக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் இருக்குல்ல, அதோட இருப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்குறோம். ஒருவேளை கம்மியாக இருந்தால் அதையும் நாம ஈடு பண்ணணும். மூணாவது, கான்சன்ட்ரேட்டர்ஸ். இது போன செகண்ட் வேவில் மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருந்துச்சு இந்த பற்றாக்குறைகள் சார்ந்து. அப்புறம் வென்டிலேட்டர்ஸ், கடைசியாக வேக்சின்ஸ். இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பு சார்ந்த மக்களுக்கு போதுமானதாக இருக்கா? கொரோனா ஸ்ப்ரெட்டிங் செகண்ட் வேவ் மாதிரி ரேப்பிடாக அடித்தாலும் நாம ஈஸியாக சமாளிக்க முடியுமா? இது எல்லாத்துக்கும் பதில் தான் இந்த மாக் ட்ரில். WHO இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இவங்க அவ்வளோ சீக்கிரம் இந்த VOI லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு வைரஸை கொண்டு வந்துட மாட்டாங்க. VOIனா குழம்பிடாதீங்க, வேரியண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற கிருமிகளை உடுப்பா, இந்த நேரத்தில் இதை முதல்ல கவனிப்பா அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த VOI லிஸ்ட்டில் இந்த JN1 variant இருக்குல்ல, இதை கொண்டு வந்திருக்காங்க. WHO சொல்லியிருக்க விஷயம் அது. நாங்கள் அது ஃபுல்லாக கண்காணிச்சுட்டு இருக்கோம், ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் WHO முதற்கொண்டு ஒவ்வொரு மாநில அரசு வரைக்கும், பல நாடுகளில் இருக்க மாகாணங்களாக இருக்கட்டும், நம்ம நாட்டில் இருக்க மாநிலங்களாக இருக்கட்டும், எல்லா உள்ளூர் அரசாங்கங்கள் வரைக்கும் சொல்கிற விஷயம், பொதுமக்கள் மாஸ்க் அணிங்கன்னு சொல்லிட்டு. கர்நாடகாவில் இந்த கர்ப்பிணிகள், அப்புறம் இந்த 60 வயசை தாண்டினவங்க, இவங்க வரைக்கும் மாஸ்க்கை கட்டாயமாக அணிங்கன்னு சொல்லியிருக்காங்க பொதுவெளிக்கு வரும்போது. ஸோ உலகம் முழுக்க இப்போ திரும்பவும் மாஸ்க் அப்படின்றது புழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இதை கவர்மெண்ட் காரணம் இல்லாமலாம் உங்களை போட சொல்லலைங்க. மாஸ்க் அணியறதுக்கு மிகப்பெரிய காரணங்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா விழிப்புணர்வு கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. மாஸ்க்கை நான் அணியலைன்னா என்ன பிரச்சனை, எனக்கு எதுவுமே ஆக போகிறது இல்லையே, இப்படி தான் பொதுவாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த மாஸ்க் யூஸ் பண்ணாதவங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, மாஸ்க்கை யூஸ் பண்ணுறது நம்மளோட நலத்துக்காக மட்டும் கிடையாது. இதோட பிரைமரி நலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்காங்களா அவங்களுக்கு தான். பிறரை காப்பாற்ற தான் நம்ம மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதே எண்ணத்தை அவங்க வச்சுக்கிட்டாதான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதாவது நான் புரியுதா, இதுக்காக தான் மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ அந்த பழக்கத்தை நிறைய பேர் கைவிட ஆரம்பிச்சிருக்கோம். என்னடா இவ்வளோ தூரம் சொல்கிற, MBBS நடுவில் கேப்பில் படிச்சு கிடிச்சு வந்துட்டு என்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. 2 ரிசர்ச் பேப்பரை படித்தேன். அவங்க தான் எல்லா விஷயத்தையும் போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இந்த மாஸ்க் இருக்குல்ல, இதோட முக்கியத்துவத்தை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் மொதல் ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டமாக கண்ணாடி எடுத்திருக்காங்க, மிரர் எடுத்திருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அதிநவீன கேமரா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுச்சுங்க. குழப்பமாக இருக்குல்ல? ஆக்சுவலாக எதுக்கு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோ ஆஃப் ஏர், இந்த காற்று இருக்குல்ல, அதாவது நாம் இருமும் போதோ தும்பும் போதோ மூச்சு விடும் போதோ நம்ம உடம்புலேருந்து சில வெளியீடுகள் இருக்குல்ல, அவுட்புட்ஸ், இந்த ஏர் எல்லாமே இதோட ஃப்ளோவை பார்க்கணும். இது பயணிக்கிற தொலைவு இருக்குல்ல, அதை கண்டுபிடிக்கணும். இதுக்காக தான் இந்த ஒரு ரிசர்ச் அவங்க முன்னெடுத்திருந்தாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மிரர் இருக்குல்லங்க, இதுக்கு முன்னாடி ஒரு நபரை அங்கே அமர வச்சுருக்காங்க. இவர் முகம் இங்கே இருக்கும், இவர் முகத்துக்கு பின்னாடி கண்ணாடி, இவரோட முகத்துக்கு முன்னாடி கேமராங்க. இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவர் சாதாரணமாக ப்ரீத் பண்ணும் போதும் இருமும் போதும் கடுமையாக இருமும் போதும் தும்மும் போதும் எந்த அளவு அவரோட உடம்புலேருந்து ட்ராப்லெட்ஸ் வெளியே போகுது. சிகரெட் பிடிச்சாங்க அப்படின்னா ஸ்மோக் போகும் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்டில் வருதுங்க. ஒட்டு மொத்தமாக அந்த ட்ராப்லெட்ஸ் வெளியேறி எவ்வளோ தூரம் பரவுது அப்படின்ற பயண தூரம். இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஆய்வில் முன்னெடுத்துட்டு போனாங்க. இந்த ஆய்வை முன்னெடுத்தது வேற யாருமே கிடையாது, ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர்கள். அந்த ஆய்வில் அவங்க என்னென்ன பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் சாதாரணமாக மூச்சு விடுறா அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ இந்த மாதிரி தான் இருக்குமாங்க. ஒருத்தர் இருமுறான் அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ கொஞ்சம் நீட்சி அடைஞ்சிருக்குமா. இது கூடவே கையை முன்னாடி வச்சு இருமுவோம் பார்த்தீங்களா, அதோட ஏர் ஃப்ளோ இந்த அளவும், முழங்கையை வச்சு நம்ம இருமுறோம் அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காம இருக்குமா. மாஸ்க் போடாமல் என்னென்னலாம் பண்ணால் எவ்வளோ தூரம் வரைக்கும் ஏர் ஃப்ளோ போகுது பார்த்துட்டீங்களா தெளிவா? ஒருத்தர் மாஸ்க் அணியாமல் இருந்தார்னா அவர் எவ்வளோதான் முக்கி திணறி என்ன பண்ணாலும் ட்ராப்லெட்ஸ் வெளியேறதை தடுக்கவே முடியல இல்லையா? ஸோ இந்த மாஸ்க் அணியறதால எந்த அளவு ஃப்ளோ ஆஃப் ஏர் கட்டுப்படுத்தப்படுது நீங்களே பாருங்கள். தெள்ள தெளிவாக இந்த ஃப்ரேம்ல உங்களுக்கு தெளிவாக புரியும். இதுலேயே மாஸ்கை ரெண்டாக எடுத்துக்கோங்க. ஒன்று டஸ்ட் மாஸ்க், இன்னொன்று சர்ஜிக்கல் மாஸ்க். டஸ்ட் அப்படின்றது இந்த தூசி தும்மல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணோம்ல, அது டஸ்ட்டுங்க. சர்ஜிக்கல் அப்படின்றது இந்த சுகாதார பணியாளர்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாமே பொதுவாக யூஸ் பண்ணுறது. மக்களே, மொதல் ஆய்வை பார்த்தீங்க, எந்த அளவு நமக்கு சாமானியனுக்கும் புரிகிற அளவுக்கு புரிய வச்சிருக்காங்க ஆய்வு பார்த்துறீங்களா? ஓகே, இப்போ அப்படியே ரெண்டாவது ஆய்வுக்கு வாங்க. இதை பண்ணியிருக்கிறது கொலம்பியாவை சேர்ந்த புகழ்பெற்ற ஆய்வாளர்கள் தான். இவங்களோட மோட்டோ இருக்குல்ல இந்த ஆய்வுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட்ஸ் இருக்குல்லங்க, இதோட பயண தூரத்தை கணக்கிடுறது தான். முதல்ல ஒரு ஆய்வு சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஆய்வு சிமிலாரிட்டி தான், இதுவும் அதே மாதிரி தான் இருக்குங்க, குழப்பம் வேண்டாம். இந்த ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட் அப்படின்றது வேற எதுவுமே கிடையாதுங்க. நம்ம தும்பும் போதோ இருமும் போதோ சின்ன சின்ன நுண்ணிய அளவில் சில நீர் துளிகள் வெளியேறுதுல, திவளைகள் மாதிரி, இதை தான் டிராப்லெட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இதனால தான் இருமும் போது தும்மும் போது கையை வச்சுட்டு இருமு தும்முன்னு சொல்றது இதுக்கான காரணம் தான். டிராப்லெட்ஸ் அதிகமாக வெளியே செதறவிடக்கூடாது, இதன் மூலமாக மற்றவங்களுக்கு நோய்வாய் ஏதாவது பரவிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். கடுமையாக ஒருத்தர் இரும்புறாரு அப்படின்னா அவரோட டிராப்லெட்ஸ் இருக்குல்ல, அது எந்த அளவு டிரான்ஸ்மிட் ஆகும், எந்த அளவு பரவும், இதைத்தான் இந்த ஒரு ஆய்வு முடிவு தெள்ள தெளிவாக உணர்த்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் கடுமையாக இருமுறாரு அப்படின்னா மாஸ்க் போடாமல் சொல்கிறேன், 3 அடி வரைக்கும் கரெக்டாக 2 செகண்ட்ஸில் கிராஸ் ஆகிடுமா. 12 வினாடிக்குள்ள 6 அடியை தொடுது, 41 வினாடிக்குள்ள 9 அடியை எட்டிடுது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 12 அடி கூட போகுது இந்த டிராப்லெட்ஸ். உங்களோட அலட்சியம் பிறரை அபாயத்தில் ஆழ்த்தலாம். ஏன்னா ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்போம், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சின்ன பையன் தான், மாஸ்க் போடல, எனக்கு கொரோனா வந்தாலும் பிரச்சனை இல்லை, என் உடம்புல ஹேர்டு இம்யூனிட்டிலாம் கிரியேட் ஆகும் போனதுக்கப்புறமா எதுவுமே இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். ஏசிம்டமேட்டிக் அப்படின்ற கேஸுக்குள்ளே இவங்க வந்துருவாங்க. இந்த இளம் வயசு பசங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருக்குது குறைஞ்ச அளவில், மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களை சுற்றி இவங்களோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி சுற்றி இருக்க சமூகம் வயசானவங்க இவங்களாலுமே யோசிச்சு பார்க்கணும். இவங்களோட உடல் நன்மைக்காவது மாஸ்கை இந்த சின்ன வயசு பசங்க அணிஞ்சே ஆகணும். இவங்க இதில் அலட்சியம் காட்டிட்டாங்கன்னா பாதிக்கப்பட போகிறது பெருசாக இவங்க கிடையாது, சுற்றி இருக்கவங்க தான். ஆஸ் யூஷுவல் ஷோவோட முடிவில் என் மனசில் சில கேள்விகள் உதயமாகுது. இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சதா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மாஸ்க் அணியறத சிலர் தவிர்க்கிறாங்களே, இது ஏன் நினைக்கிறீங்க? மாஸ்க் அணிய வேண்டும் அப்படின்ற விழிப்புணர்வு 100% நிறைஞ்ச நாடு எதுவாக இருக்கும்? இந்தியாவாக இருக்கணும் அப்படின்றத என்னோட தனிப்பட்ட ஆசை. ஆனால் அந்த வீடியோவை நிறைய நாடுகள் இருக்கவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் எல்லாருக்கும் பொதுவான கேள்வியாக கேட்குறேன். எந்த நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு 100% இருக்கு நீங்க நினைக்கிறீங்க இந்த மாஸ்க் விஷயத்துல? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒரு முறை ரெண்டு முறை மியூட்டேஷன் ஆகலைங்க இந்த JN.1. BA.2.86 அப்படின்ற ஒரு கொரோனா வேரியண்ட்டோட சப் லைனேஜ் தான் இந்த JN.1. இந்த BA.2.86 இருக்குது பார்த்தீங்களா, இது எத்தனை தடவை மியூட்டேஷன் ஆச்சு தெரியுமா? இந்த பாருங்க, 30 முறை மியூட்டேஷன் ஆன ஒரு வேரியண்ட்ல இருந்து ஒரு சப் லைனேஜாக JN.1 வெளியே வந்திருக்கு. ஸோ இதுக்காக தான் WHO உலக நாடுகள்னு எல்லாருமே இது மேலே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருமுன் காப்பதே நல்லது. எதை ஆழப்படுத்தி சொல்கிறேன்னு கண்டிப்பாக மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.